அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. இன்று முதலாம் ஆண்டு தர்மம் வலைக்காட்சி சிறப்பு விழா. தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அதே நேரத்தில் உலக பொதுமக்கள் அனைவருக்கும் வணக்கம். 17/4/2024 அன்று ஆரம்பித்து தர்மம் வலைக்காட்சி ஆரம்பித்து கொடுத்த சில பதிவுகளை எடுத்து கொடுத்த தம்பி கோகுல்நாத் அவர்களுக்கு நன்றி. திரு சாலினி அவர்களுக்கும் நன்றி. சுதர்சன் அவர்களுக்கும் நன்றி. இணைந்து செயல்படும் திரு முருகன் அவர்களுக்கும் நன்றி. திரு கணேசன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. திரு ஜி குமார் ஐயா அருளாளர் அவர்களுக்கும் நன்றி. திரு காஞ்சிபுரம் சிவகுமார் ஐயா அவர்களுக்கும் நன்றி. தர்மம் வலைக்காட்சி சப்ஸ்கிரைபர்கள் 345 பேர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காரு. அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு அவர்கள் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ வேண்டும் என்று அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அருளால் அவர்களை அனைவரையும் வாழ்த்துகின்றேன். இன்றைக்கு இந்த விழாவுக்கு சிறப்பு அழைப்பாளராக வந்திருக்கும் திரு ஜி குமார் ஐயா சித்தேரி அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றி. அதே போல திரு சிவபிரகாசம் ஐயா புழலிலிருந்து வந்திருக்கிறார், அவர்களுக்கும் நன்றி. அதே போல சித்த மருத்துவர் ஐயா அவர்கள் கர்ணன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. என்னுடைய கூட இருந்து எப்போ சொன்னாலும் தட்டாமல் வந்து என் கூட அன்போடு உழைக்கக்கூடிய ஆனந்தன் ஐயா அவர்களுக்கும் நன்றி. உலக பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு தர்மம் வலைக்காட்சி ஏன் ஆரம்பித்து இருக்கின்றோம் என்றால், மக்கள் அனைவரும் அறியாமையில் வாழ்கின்றார்கள். அந்த அறியாமையை போக்கி இவர்கள் எல்லோரும் நோய் இல்லாமல் ஒற்றுமையாக வாழ வேண்டும், நல்ல எண்ணத்தோட வாழ வேண்டும் என்பதற்காக உலக பொதுமக்கள் எல்லோரும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வதற்காக தான் தர்மம் வலைக்காட்சி அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் அருளால் ஆரம்பித்து உள்ளேன். இன்றைக்கு ஒரு ஆண்டு ஆகிவிட்டது. இப்போ சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, என்னை ஒரு கேள்வி கேட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னங்கய்யா ஏதோ ஒரு சேனலுக்கெல்லாம் வந்து 1 மில்லியன் பேர் வந்திருக்கிறாங்க, 2 மில்லியன் பேர் வந்திருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து தர்ம வலைக்காட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 346 பேர் தான் சப்ஸ்கிரைப் வந்திருக்கிறாங்களே, என்ன அப்படின்னு என்ன ஒரு கேள்வி கேட்டாங்க. நான் என்ன அவங்களுக்கு பதில் சொன்னேன்னு பார்த்தீங்கன்னா, 1 மில்லியன் 2 மில்லியன் அது அவங்கவுங்களோட பொறுத்து, அவங்களுடைய கருத்தை பொறுத்து அதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஏன்னா என்னுடைய கருத்து என்னன்னா, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால இந்த 345 பேரும் சப்ஸ்கிரைப், 46 பேரும் சப்ஸ்கிரைப் ஆனவர்கள் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மில்லியனுக்கு சமமாக என்று கருதி இப்போ நான் வந்து 346 மில்லியன் சப்ஸ்கிரைப் அளவுக்கு நான் இதை நினைக்கின்றேன். அவர்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இவர்கள் இன்னும் மென்மேலும் உலக மக்கள் அனைவரும் பயன்படணும். நீங்க எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏன் இதை நான் சொல்ல வரேன்னா, எங்களை ஊக்குவிக்கணும். எங்களை ஊக்குவிக்கும் போது என்ன ஆகும்னா, நாங்கள் மேலும் மேலும் நல்ல தகவலை இந்த மக்களுக்கெல்லாம் கொடுப்போம் பதிவின் மூலியமாக. அதுக்காக இதை வந்து நாங்கள் செய்கிறோம். நீங்கள் எங்களை வந்து ஊக்குவிங்க. அதுதான் உங்கள் அனைவரையும் அருட்பெரும் ஜோதி ஆண்டவன் அருளால் உங்கள் அனைவரும் வாழ்த்துகின்றேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. கொல்லா விரதம் உலகமெல்லாம் ஓங்குக. நன்றி, வணக்கம். ஐயா அவர்கள் ஜி குமார் ஐயா அவர்கள் உரையை ஆரம்பிப்பார். ஐயா வணக்கம்.
அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பொல்லா விரதம் குவலயமெல்லாம் ஓங்குக, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. குருவே சரணம், இறை அருளே சரணம். தர்மம் வலைக்காட்சி துவங்கி ஓராண்டு நிறைவடைந்த விழா நடைபெறுகிறது. இந்த விழாவில் கலந்து கொள்வதற்காக நான் மிகவும் பெருமை அடைகிறேன். இந்த வலைக்காட்சி நிறுவனரான நம்முடைய மோகன் கனியரசு நடமாடும் சித்தர் அவர்கள் அவர்களுக்கு நான் நன்றியையும் அவரோடு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வாழ்த்தையும் தெரிவித்து, இந்த வலை தர்மம் வலை மிகவும் சிறப்பாக எதிர்காலத்திலே விளங்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி ஒரு முக்கியமான நியூஸை மட்டும் நான் சொல்றேன். ஏனென்றால் உலகத்திலே பல ஒளிகள் இருக்கிறது. சூரியனுக்கு ஒரு ஒளி இருக்கிறது, சந்திரனுக்கு ஒரு ஒளி இருக்கிறது, உடம்புக்கு ஒரு ஒளி இருக்கிறது, மனதுக்கு ஒரு ஒளி இருக்கிறது, விந்துக்கு ஒரு ஒளி இருக்கிறது, நாதத்துக்கு ஒரு ஒளி இருக்கிறது. அதே போல் இறை அருளுக்கு ஒரு ஒளி இருக்கிறது. இந்த இறை அருள் ஒளியையும் இந்த உடலையும் கலக்க வைப்பதற்கு உலகத்திலே எந்த ஞானியும் இதுவரை கூறவில்லை. ஆனால் அடைந்திருக்கலாம், அந்த நிலையை அடைந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் அந்த ஃபார்முலாவை மக்களுக்கு சொல்லவே இல்லை. அதை சொன்ன ஒரே மகான் வள்ளல் பெருமான் மட்டும்தான். இந்த உடலோடு இறை அருளை எப்படி சேர்க்க வேண்டும் என்று ஃபார்முலாவை மிக தெளிவாக சொன்னவர். அத்தகைய மிகவும் பெருமை வாய்ந்த வள்ளல் பெருமானை பற்றி இந்த வலைக்காட்சி மிகவும் விரிவான தகவல்களை மேல்மேலும் எடுத்து கூறும். எப்படி இந்த உடலையும் இந்த இறை அருள் ஒளியையும் சேர்ப்பது என்பதுதான் இதனுடைய மைய பொருள். ஏனென்றால் உலகத்திலேயே இது பெரிய சப்ஜெக்ட், இதை விட பெரிய சப்ஜெக்ட் உலகத்திலே கிடையாது. இந்த இறை அருள் ஒளியை கலந்து விட்டால் பஞ்சகீர்த்திய சக்திகள் நமக்கு கிடைக்கும். ஆக்கல், அழித்தல், காத்தல், அருளல், மறைத்தல் என்ற 5 பெரும் ஆற்றல்களும் கிடைத்துவிடும். ஆகவே இதற்கு வந்து நிறைய ஃபார்முலா வள்ளல் பெருமான் சொல்லி தராரு. நம்முடைய ஐயா அவர்கள் பாத்தீங்கன்னா அவருடைய சிறப்பு என்னன்னா எல்லாரையும் சைவமா மாத்தணும்ன்றார். ஏன்னா இறை அருள் ஒளி கூடுவதற்கு முதல் பாயிண்டே சைவம் தாங்க. சைவத்தை நீங்க டச் பண்ணாம இறை அருள் ஒளி வந்து கலந்துட முடியுமா? இறை உடலோட சத்தியமா முடியாது. அதை பாயிண்டா வச்சுதான் ஐயா வந்து எல்லாரையும் முதல்ல சைவமா மாத்தணும் அப்படின்றாரு. அதற்காக நிறைய பொருளை செலவழிக்கிறாரு. அதை பார்க்கும்போது எனக்கு ஐயா மேல ரொம்ப அன்பு பெருகுது. ஏனென்றால் தன்னுடைய பொருளையும் கொடுத்து மற்றவர்களை வந்து சைவமாக்கணும் அப்படிங்கிறதுல மிகவும் துடிப்புள்ளவர். அவர் வந்து ராஜ் டிவி அவர்களுக்கு, ராஜ் டிவியில அவருக்கு நடமாடும் சித்தர் என்ற பட்டம் வழங்கி இருக்கிறார்கள். அவருடைய தொண்டு என்பது மிக சிறந்து விளங்க வேண்டும். இன்னொன்னு ஐயா கிட்ட பிடிச்சது என்னன்னா, இந்த இறை அருள் ஒளியோடு இந்த உடம்பை சேர்த்து நான் ஒரு வள்ளல் பெருமானுக்கு சமமாக, ஆண்டவனுக்கு சமமாக ஆக வேண்டும் என்ற ஆசையெல்லாம் எனக்கு இப்போதைக்கு இல்லை என்று கூறுகிறார். ஏன் என்று சொன்னால், இந்த உலகத்தையே நான் திருத்த வேண்டும், எல்லோரையும் சைவமாக்கி முடிச்ச பிறகுதான் அந்த போவேன் என்று சொல்றார். இந்த கருத்து எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்திருக்கிறது. என்றால் சுயநலத்திலே வாழக்கூடிய இந்த உலகத்திலே பொது நலத்தில் வாழக்கூடிய நம்முடைய மோகன் கனியரசு ஐயா அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி வள்ளல் மலரடி வாழ்க. குருவை வணங்கி தெருவை வணங்கி என் கருத்தை பதிவுகிறேன் ஐயா. எனக்கு ஐயா தனியரசு அவர்களும் என்னுடைய குருநாதர் ஒருவர் தான். நான் பல குருமார்கள் சென்று பாடம் பெற்றவன். அதில் எனக்கு ஒரு குருவாக இருந்து பல வழிகாட்டியவர். அது தர்மம் தொலைக்காட்சி வந்து ஆரம்பித்து ஒரு ஆண்டாக இருக்கின்றாங்க. அந்த ஒரு ஆண்டு நிகழ்ச்சி நேரில் நாங்கள் என்னை கலந்துக்கிறதாக கூப்பிட்டுருக்காங்க. நான் வந்து அருட்பெருஞ்சோதி இயற்கை மருத்துவம் என்று சொல்லி இயற்கை மருத்துவம், அதாவது வர்ம சிகிச்சை, அக்குபஞ்சர், யோகா, முத்திரைகள் போன்ற பயிற்சிகள் பண்ணிக்கிட்டு பல இடம் பார்த்து தீராத நோய்களும் பல பேர் கைவிட்ட கேஸ் வைத்தியம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அடுத்தடுத்து இந்த தொலைக்காட்சியில் மருத்துவ சார்ந்த தகவல்கள் ஐயா மூலமாக நான் அதை போடுறதா இருக்கேன் அந்த பதிவுகள். அது இல்லாமல் நமக்கு வந்து வள்ளல் பெருமான் தான் குருவாக வந்து திருவாகவே ஆனவர். இந்த உலகத்தில் இது வரைக்கும் எல்லாம் குருவாக இருந்தால் குருவாக தான் போயிருப்பாங்க, யாருமே திருவா ஆகலை. இறைவன் அடி வந்து இறைவனோட இரண்டரை யாரும் கலந்து நிறைய குறைவு, ரொம்ப ரொம்ப குறைவு. வள்ளல் பெருமான் ஒருத்தர் தான் அதை செஞ்சு காமிச்சாங்க. அது வந்து எல்லாருக்கும் சாத்தியம்னு அவங்க தான் சொல்லி முதல் முதல்ல மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடாம் கண்டீர்னு சொல்லி பெருமானார் தான் சொன்னாங்க. அதற்கு மிகச்சிறந்த எளிமையான வழி எல்லாரும் அடைய முடியும். இல்லறவாசிகள் முதற்கொண்டு அடையக்கூடிய ஒரு வாசி யோக பயிற்சியும் இந்த தொலைக்காட்சி மூலமாக வரும்ன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாசி யோகம் கற்றுக்கு இல்லறத்தில் இருந்து கொண்டே நல்லறம் செய்து கொண்டே இறைநிலையை அடைய முடியுன்றது என்னுடைய கருத்து. இதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கின்றது. எல்லாரும் இறைவனை தேடுறீங்க, வெளியில தேடுறீங்க, வெளியில எதுவுமே இல்லை. அண்ட சராசரங்கள் உங்களுக்குள்ளதான் அடக்கமாக இருக்குது. உங்களுக்குள்ள தேடுங்க, நீங்க ஆண்டவனைய வள்ளல் பெருமான் திருவடியை நீங்க அடைய முடியும். ஆண்டவனுடைய திருவடியை, அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடியை அடைய முடியுன்றதை மிக தெளிவாக தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அது இல்லாமல் நான் ஒரு மருத்துவன் என்பதனால சில மருத்துவ ஆலோசனை சொல்ல விரும்புகிறேன். எல்லாரும் ஆரோக்கியம்னா எதுன்னு சொல்லி நிறைய பேர் தேடிட்டு இருக்கீங்க. ஆரோக்கியம் என்பது ரொம்ப ரொம்ப எளிமையான விஷயங்க. முதல்ல ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, அந்த உடம்பு பஞ்சபூதத்தால் ஆனது. இந்த பஞ்சபூத சக்திகள் சமநிலை இல்லாமல் போனாக்கும் நோய் வருங்க. அது இல்லாமல் இந்த 6 சுவைகள் யாருமே எடுக்கிறது இல்லை. பெரும்பாலான 2 பேர் எல்லாரும் என்ன பண்ணீங்க, 2 சுவை தவிர்த்துருவீங்க, கசப்பும் துவர்ப்பும் தவிர்த்துருவீங்க. இந்த 2 சுவை கட்டாயமாக தேவை. ஒவ்வொரு சுவையும் ஒவ்வொரு உறுப்புகளோட தொடர்புடையது. ஒவ்வொரு சுவையும் உடம்புல ஒவ்வொரு வேலையை செய்யுது. அதனால எல்லா சுவைகளும் மனிதனுக்கு தேவை. அறுசுவை உணவுன்னு அதுதான் முன்னோர்களை வந்து விருந்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி 6 சுவைகள் பேலன்ஸாக பார்த்துக்குங்க. பசி வந்தால் மட்டும் சாப்பிடுங்க, தாகம் எடுத்தால் தண்ணி குடிங்க. அதே மாதிரி உணவை வந்து எல்லாரும் நிறைய பேர் சொல்லுவாங்க, டிவி பார்த்துக்கிட்டு சாப்பிட்றது, போன் பார்த்து இப்படி இப்படி மென்னு மெல்லாம் லபக்கு லபக்குன்னு முழுங்குவீங்க. அது அப்படி இல்லை. உணவு வந்து நல்லா மென்று ரசித்து ருசிச்சு உணவுல கவனம் வச்சு சாப்பிடுங்க. இதுதான் உங்களுக்கு உண்மையான. தண்ணி குடிக்க, தண்ணியில கவனம் வச்சு குடிங்க. அந்த கவனம் இல்லாமல் செய்யக்கூடிய எல்லா விஷயமும் உங்கள் உடம்புக்கு பயன் தராதுங்க. அது இல்லாம மனம் தான் முக்கியமான விஷயம். மனம் தான் எல்லாரும் சொல்றாங்க மனசை அடக்க முடியாது அடக்க முடியாதுன்னு. அதெல்லாம் யாருங்க சொன்னது? இப்போ மனசை 100% அடக்க முடியும். அவர் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்கு, எல்லாராலையும் செய்ய முடியும். எல்லாரும் சொல்றாங்க மனசை அடக்க முடியாது அப்படின்னு சொல்லி. யார் சொன்னது?
தெளிவா நம்முடைய குருநாதர்கள் வழிகாட்டுறாங்க. முக்கியமா ஒரு விஷயம் பார்த்துங்க, ஒரு யானை இருக்குது. அந்த யானை பாகனுடைய அங்குசத்துக்கு அந்த யானை கட்டுப்படுதா இல்லையா? காட்டுல தெரியும் போது யாருக்காச்சும் கட்டுப்படுமா? அந்த மாதிரி தான் எல்லாருக்கும் சாத்தியம்தான். ஆனா எல்லாருக்கும் சாத்தியம் இல்லை. யார் முயற்சி செய்கிறாங்களோ, யார் அதற்கான பயிற்சி செய்கிறாங்களோ அவங்களுக்கு அது சாத்தியம். எங்கே மனம் அடங்குதோ அந்த மனம்தான் உங்களுக்கு உண்மையான குரு, அதுதான் உண்மையான வழிகாட்டி, அதுதான் உங்களை வந்து தெய்வத்தினை விடு இழுத்து செல்லும். அதனால மனசை அடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு, வழிகள் இருக்குது. மனதை அடங்கிய மனமே உங்களுக்கு குருவாக இருந்து ஆண்டவனும் அழைத்து செல்லும். நன்றி, வணக்கம். தர்மம் தொலைக்காட்சி அவர்களுக்கும் ஐயா தனியரசு அவர்களுக்கும் நன்றி, வணக்கம். நன்றி.
வணக்கம், வணக்கம், வணக்கம். புழல் சிவபிரகாசம் பேசுகிறேன். ஐயா தனியரசு எனக்கு 10 வருஷமா நல்ல தொடர்பு இருக்கு. அவருடைய எண்ணம், செயல், ஈடுபாடு அனைவருமே இந்த உலகத்துல நல்லவங்களை ஆக்கணும். புலால் சாப்பிடாம கொண்டு வரணும். அதன் மூலம் இப்போ இறைவன் அருள் பெறணும்னு சொல்லி அவருக்கு எங்க யாரை பார்த்தாலும் அதுதான் அவர் செயல்படுவார். அவர் பார்க்க வர்றவங்க அத்தனை பேரையும் அவர் இதை முதல்ல சொல்லிட்டு தான் அடுத்தது செய்வார். அடுத்தபடி ஐயா சொன்னாங்க அந்த உடல் பற்றி. உண்மை, நம்ம உடலுக்கு தன்னைத்தானே சரிப்படுத்திக் கொள்ளும் சக்தி இறைவன் கொடுத்திருக்கிறான். அது கெட்டு போனதுக்கு காரணம் நம்ம டைமுக்கு, அதான் காலைல 5 மணிக்கு எழுந்திரிக்கணும், நைட்டு 10 மணிக்குள்ள படுத்துடணும். இதுதான் முறை. அந்த காலத்துல அப்படிதான் செஞ்சாங்க. இப்போ வந்து நமக்கு இருக்கிற காலகட்டத்தில் அட்வான்ஸ் டெக்னாலஜியால எல்லாம் டைம் மாறி போனதால அந்த உடம்பு அது இருக்கிற செயல்பாடு மூளை குழம்பி போய் எல்லாம் ஒன்றும் செயல்பாடு இல்லாமல் போன காரணத்தால நமக்கு எது வந்தாலும் உடல் சரி செய்யாம வியாதியா சீக்கிரத்தில் இப்பெல்லாம் ஒரு 5-6 வயசு பசங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது. காரணம் நம்ம சாப்பிட்ற உணவு முறை, நடந்துக்கிற பழக்க வழக்கம், இதெல்லாம் தான் முக்கிய காரணம். ஐயா சொன்ன மாரி அதை சரி பண்ணலாம். சரி பண்ணலான்னா முதல்ல நம்ம உடம்பை சரி பண்ணால் டைமுக்கு என்ன காலை பிரபஞ்சத்தில் காலை எழுந்திரிச்சு என்ன செய்யணுமோ அதை செஞ்சுட்டு நம்ம செயல் செஞ்சுட்டு கரெக்டாக 10 மணிக்குள்ள படுக்கணும். முடிஞ்ச வரையும் நம்ம எண்ணத்தை சிதற விடக்கூடாது, அதான் முக்கியம். அதை ஒருங்கிணைச்சு ஐயா சொன்னாங்க, ஏன் முடியாது? முடியும். எவன் ஒருத்தன் உட்காந்து ஒரு இடத்துல இருந்து அவன் ஒரு மனசை படுக்கும்போது மற்ற சுத்தி இருக்கிற சலனம் சத்தம் ஒருத்தன் எதுவும் கேட்காம கண்டு வந்துருதோ அதுவே ஒரு நிலைப்படுத்துறது. அது சிரமமான விஷயம்தான். ஆனா கண்டிப்பா முயற்சி பண்ணா முடியாது எதுவும் கிடையாது. அதை முயற்சி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த சக்தி இருக்கு. உடம்ப நல்லது படுத்துறதுக்கு சக்தி இருக்கு. நம்ம அதை பயன்படுத்தாதால இவன் இப்ப நோயில பட்டு ஆகப்பட்டோம். இப்ப நம்ம இறைவனை கைப்பிடிச்சா, இறைவனை கை கொண்டா, இறைவன் சொல்றதை கடைபிடிச்சா கண்டிப்பா நோயிலிருந்து விடுபடலாம், இந்த உலகத்தில் நன்மையை பெறலாம். அதுக்கு நம்ம தனியரசு ஐயா சொல்றது மாரி, ஜி கே குமார் ஐயா சொல்ற மாரி அவங்க சொல்றத கொஞ்சமாச்சும் கடைபிடிச்சு நடந்தா நல்லது என்று சொல்லி வாய்ப்பு கொடுத்த இருவருக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம். புழல் சிவபிரகாசம்.
அனைவருக்கும் வணக்கம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை தனி பெருங்கருணை. இங்கே வந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு நிறைய பேச தெரியாது, இருந்தாலும் ஒரு சில வார்த்தைகள் சொல்றேன். ஐயா எனக்கு ஒரு 20 வருடங்களாக தெரியும். ஐயா வந்து பசின்னு வரவங்களுக்கு எந்த ஒரு இது இல்லாம அவர் வந்து வழி நடத்துவாரு. ஒரு கஷ்ட நஷ்டத்திலையும் அவர் பங்கு பெருந்து சில குடும்ப பிரச்சனையிலையும் அவர் தலையிட்டு எல்லா ஒரு நல்ல காரியங்களையும் அவர் வந்து நடத்தி கொடுக்கிறாரு. எல்லாருக்குமே அவரை நம்பி வரவங்களுக்கு எல்லாரையும் நல்லது செய்வார். எங்களுக்கு உறுதுணையா இருக்கிறார். அனைவரும் வந்து அவரோட சொற்பொழிவை கேட்கறதுக்கு எல்லாரும் நாங்கள் ஆவலுடன் காத்துன்னு இருக்கிறோம். அவர் இன்னும் பல நூற்றாண்டு காலமாக அவரை இன்னும் நல்லா இருக்கணும். அவர் நோய் நொடி இல்லாம எந்த ஒரு இது இல்லாம அவரு நல்லா இருக்கணும் என்று நான் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். இந்த முதலாம் ஆண்டுக்கு வந்திருந்த அனைவருக்கும் என்னோட நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் பல ஆண்டுகள் அவர் கூட நாங்க வந்து டிராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறோம். ஐயா அவர்கள் எந்த ஒரு இது ஒரு விழா நடத்தினாலும் அதில் நாங்கள் தவறாம கலந்து கொள்வோம்னு தெரியப்படுத்துகிறேன் ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
தர்மம் வலைக்காட்சி திறப்பு விழா ஓராண்டு நிறைவு பெற்று ஓராண்டு விழா நடைபெறுவதால் அந்த விழாவில் நான் பங்கேற்றதற்கு மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஐயா, நான் 1985 முதல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் அமைப்பாளராக பணிபுரிந்து சென்னை முன்னேற்ற கழக மேல்நிலைப் பள்ளியில் 39 ஆண்டுகள் என்னுடைய பணியை நிறைவு பெற்று ஓய்வு பெற்றுள்ளேன். ஐயா அவர்கள் கூறும்பாறு நான் அனைத்து மாணவர்களுக்கும் நல்ல உணவுகளை வழங்கியுள்ளேன். நல்ல முறையோடு நான் ஓய்வு பெற்றுள்ளேன். ஐயா அவர்களுடன் இந்த ஒரு வருட காலமாக நான் இணைந்து இந்த வள்ளலார் நகரிலேயே நான் வாழ்ந்தவன். வள்ளலாருக்கு என்று ஒரு கோயில் உள்ளது, பேசன் பிரிட்ஜி அந்த அடியில பாத்தீங்கன்னா அங்கே வந்து இலவச உணவு அனைத்துமே வழங்குவார்கள். ஐயாவுடைய நல்ல குணம், நல்ல எண்ணம், அவருடன் இணைந்து நான் எல்லாமே கற்றுக்கொண்டிருக்கிறேன். என்னை ஐயா அவர்கள் ஆசீர்வதிக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன்.
அற்புதம், அற்புதம்.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா விரதம் உலகலா ஓங்குக, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கம். அதாவது தர்ம வலைக்காட்சியில் நான் ஒரு 18 வீடியோவில் வந்திருக்கேன். ஆனால் இதில் கலந்து கொண்டு நிறைய மக்களுக்கு சில நன்மைகளும் எல்லாம் நடந்திருக்கு. இதுல வந்து அவர் பேசிய வார்த்தைகள் எல்லாம் உண்மையாகவே இருந்திருக்குது. ஆனால் சில பேர் வந்து அறியாமலே இருக்காங்க இப்பவும். எனக்கு என்னன்னா இதுல வந்து வள்ளல் சன்மார்க்கத்துல வந்து எல்லாரும் வந்து புலால் உண்ணக்கூடாது சொல்லிட்டு வள்ளலார் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து எல்லாருமே சைவமா இருந்தாக்கா இந்த உலகத்துல எல்லாருமே எந்த ஒரு அதாவது அசம்பாவிதம் எந்த ஒரு இதுவும் நடக்காது. அதனால இந்த வள்ளலார் தர்மம் நிலை காட்சி இது நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. நான் என்னோட அனுபவத்துல வந்து இது ரொம்ப ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்று நான் நினைக்கிறேன். ஆனால் இது மக்களுக்கும் போய் நல்லா சேரணும், எல்லாரும் வந்து ஒரு நலமுடன் வாழணும். வள்ளல் பெருமான அருளாசி எல்லாருக்கும் இருக்கும். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. வந்தனம் வந்தனம் வந்தனம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் கார்த்திக். தர்மம் தொலைக்காட்சி ஆரம்பித்து 1 இயர் ஆனிவர்சரி போயிட்டுருக்கு. ஸோ அதுக்காக கலந்துக்கிட்டோன்னா எனக்கு கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன்.
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தர்மம் வலைக்காட்சி தொடங்கி ஒரு வருஷம் ஆகுது. ஸோ இங்க வந்திருக்க எல்லாருக்குமே என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதாவது இப்போதான் வந்து ஐயா கூட வந்து பழகுன மாதிரி இருக்கு. பட் ரொம்ப வருஷமா அவர் கூட வந்து நான் வந்து டிராவல் பண்ண மாதிரி ஒரு ஃபீல். ஏன்னா அந்த அளவுக்கு ஐயா வந்து எங்களை கவனிச்சுக்கிட்டாரு. ஸோ நன்றி ஐயா.
நன்றி நன்றி.
ஸோ இதுக்கப்புறம் வந்து இந்த சேனல் வந்து இன்னும் 2வது வருஷம் 3வது வருஷம் இன்னும் பல வருஷம் வந்து நல்லா போய் நல்லபடியா நீங்க வந்து சேனல் நடத்தணும்னு நான் வேண்டிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்.
நன்றி ஐயா.
தர்மம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். தர்மம் வலைக்காட்சி ஆரம்பிச்சு 1 இயர் ஆகுது. ஐயா கூட வந்துட்டு ஒரு கடந்த 4 மாசமா தான் பயணம் பண்ணிட்டு இருக்கேன். இந்த 4 மாசத்துல நிறைய அனுபவம் எனக்கு கிடைச்சிருக்கு. நம்ம ஐயாவும் சரி, அதை விட வந்துட்டு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போனோம், சித்தேரின்னு. அங்க வந்து குமார் ஐயா வந்து எங்களை பார்த்துக்கிட்ட விதம் வந்து அதை வந்து வர்ணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு எங்களை பார்த்துக்கிட்டாரு. அதுலயும் ஸ்பெஷலா ஒரு ஜூஸ் ஒண்ணு கொடுத்தாரு. அந்த ஜூஸ் வந்துட்டு அது எனர்ஜி ட்ரிங்க்னு சொல்றதா எங்கேயுமே கிடைக்காது. அப்படிப்பட்ட அரிய வகையான ஒரு ஜூஸ், மூலிகை ஜூஸ் அது. ஸோ அந்த ஜூஸ் வந்துட்டு ஒரு பெரிய புத்துணர்ச்சி. நாங்க அதை வச்சு பிசினஸ் எல்லாம் பண்றாங்களா கூட யோசிச்சோம். அந்த அளவுக்கு வந்துட்டு ஏதாவது ஒண்ணு புதுசு புதுசா பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடிய 2 ஜீவன் வந்து இங்க என் கூட இருக்காங்க. அண்ட் அவங்க கூட நான் இருக்கிறது ரொம்ப பெருமையா இருக்கு. ஐயா, இந்த ஒரு வருஷம் முதலாம் ஆண்டுன்றது 10 வருஷம் இன்னும் இப்ப 340 சில்லற சப்ஸ்கிரைபர் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. இதே மாதிரி வந்துட்டு 1 மில்லியன், 1 கோடி, 10 கோடி அது மாதிரி தாண்டி நீங்க போனோம். வள்ளலார் புகழை வந்து உலகம் ஃபுல்லா சேர்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
ரொம்ப சந்தோஷம். இந்த தர்மம் வலைக்காட்சி ஆரம்பிக்கிறதுக்காக நான் வந்து என்னுடைய ஒரு 30 ஆண்டு கால நண்பர் அவர் பார்த்தசாரதி ஐயா அவர்களுடைய மகன். அவர் வந்து இந்த பேனர் கடை வச்சிருக்கிறாரு. அற்புதமான தம்பி அவர். போய் சொன்னேன் இந்த மாதிரி ஐயான்ட்டு. சொல்லும் போது பார்த்தீங்கன்னா அவர் எல்லாம் ரெடி பண்ணிட்டு, ஐயா எவ்வளோ அப்படின்னு கேட்டேன். ஐயா இது என்னுடைய பரிசா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாரு. என் வாழ்நாளிலே வந்து இலவசமாக வாங்கினது இதுதான் என்னுடைய வாழ்நாளில். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கும் அவர் குடும்பத்தாரும் வள்ளல் பெருமானுடைய அருளால எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்க என்று அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருளால வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.